காலையில் எழுந்தவுடன் முதலாவது நாம் தேட வேண்டியது தேவனின் ராஜ்யமே. காலையில் எழுந்தவுடன் முதலாவது நாம் சொல்ல வேண்டியது இயேசுவின் நாமமே. காலையில் எழுந்தவுடன் முதலாவது நாம் கேட்க வேண்டியது இயேசுவின் வார்த்தையே. காலையில் எழுந்தவுடன் முதலாவது நாம் நினைக்க வேண்டியது தேவனின் கருணையே. காலையில் எழுந்தவுடன் முதலாவது நாம் பாட வேண்டியது நன்றி ஆராதனையே. காலையில் எழுந்தவுடன் முதலாவது நாம் மகிழ வேண்டியது கர்த்தர் கொடுத்த புதிய நாளையே. காலையில் எழுந்தவுடன் முதலாவது நாம் நாட வேண்டியது ஆவியின் வழி நடத்துதலையே. காலையில் எழுந்தவுடன் முதலாவது நாம் செய்ய வேண்டியது பரிசுத்த கிருபையின் ஜெபமே. காலையில் எழுந்தவுடன் முதலாவது நாம் நம்ப வேண்டியது இயேசுவின் வாக்குத்தத்தமே. ஆமென்.